தயவு. பதிவு 29. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் 61. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி மன்னுகின்ற பொன்வடிவும் மன்னுகின்ற பொன்வடிவும் மந்திரமாம் வடிவும் வான்வடிவும் கொடுத்தனக்கு மணிமுடியும் சூட்டி மன்னுகின்ற பொன்வடிவும் மந்திரமாம் வடிவும் வான்வடிவும் கொடுத்தனக்கு மணிமுடியும் சுட்டி பண்ணுகின்ற தொழிலனைத்தோ செய்திடவே பணித்து பண்ணுகின்ற தொழிலைந்தோ செய்திடவே பணித்து பண்புரே என் அகம்புறமோ விளங்குகின்ற பதியே. பண்ணுகின்ற தொழிலைந்தோ செய்திடவே பணித்து பண்புரே என் அகம்புறமோ விளங்குகின்ற பதியே. உண்ணுகின்றதோறும் எனக்கே உள்ளமெல்லாம் இனித்தே ஊறுகின்ற தெல்லமுதே ஒரு தனி பேரொளியே. உண்ணுகின்றதோறும் எனக்கு உள்ளமெல்லாம் இனித்தே ஊறுகின்ற தெல்லமுதே ஒரு தனி பேரொளியே. மின்னுகின்ற மணிமன்றில் விலங்கு நடத்தரசே மின்னுகின்ற மணிமன்றில் விலங்கு நடத்தரசே, மெய்யும் அணிந்தருள்வோய் என் பொய்யும் அணிந்தருளே. மெய்யும் அணிந்தருள்வோய் என் பொய்யும் அணிந்தருளே. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. இதில் நம் வள்ளல் பெருமான் தான் பெற்ற முத்தேக சித்தி மூவா இன்ப வாழ்வை நன்கு குறித்துள்ளார். பேரின்ப சித்தி வடிவம் முத்தன்மை கொண்டு இலங்குவதாம். அவையே சுத்ததேகம், பிரணவதேகம், ஞானதேகம் என்று தனித்தனியாக எடுத்து கூறப்படும். சுத்த தேகம்தான் மன்னுகின்ற பொன் வடிவம் எனப்படுகின்றது. உலகப் பொன் மன்னுவதில்லை, அதாவது அழிவற்று விளங்கச் செய்ய வல்லது அல்ல. பொன்றும் அழிவு தரும் பொன்னே ஆகும். நம் கடவுள் பொன்னோ எல்லாவற்றிற்கும் உள்ளீடாய் சத்தாகி உள்ளதாம். காற்றனல் ஆகாயமெல்லாம் கலந்த வண்ணப் பொன்னே என பிரிதோரிடத்தில் குறித்துள்ளார். அகமன்னிய இப்பொன்னே, அகம் மன்னிய இப்பொன்னே அனக அனுபவத்தில் வரும்போது சூழ் உடலை தன் வண்ணமாக ஆக்கிவிடுகின்றதாம். அது முதல் புறதேகத்தின் அசுத்த அனித்தியத்துவம் நீங்கி சுத்த நித்தியத்துவம் விளங்கும். ஆகவே தான் இந்த சுத்த வடிவம் மண்ணு பொன் உடம்பாக குறிக்கப்பட்டுள்ளதாம். அடுத்து மந்திர வடிவம் குறித்துள்ளார். இது சுகவடிவம், பிரணவ தேகம், இன்ப வடிவம் முதலியனவாக மொழியப்படும். இது அருவுருவாய் விளங்குவதாம். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே என்று திருமந்திரப் பாடலால் இம்மந்திர வடிவின் உண்மையை ஒருவாறு அறியலாம். மீண்டும் பார்ப்போம். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே என்ற திருமந்திரப் பாடலால் இம்மந்திர வடிவின் உண்மையை ஒருவாறு அறியலாம். ஆன்மாவின் அகத்தே கடவுள் உண்மை சக்தி நிரம்பியுள்ளது. அந்த ஆன்மாவின் புறத்தே ஊன் உடம்பு சூழ்ந்திருக்கின்றது. இந்த ஆன்மாவையும் உடலையும் இணைத்து கொண்டுள்ளது உயிர் சக்தியாகும். ஆன்மாவின் அகத்தே கடவுள் உண்மை சக்தி நிரம்பியுள்ளது. அந்த ஆன்மாவின் புறத்தே ஊன் உடம்பு சூழ்ந்திருக்கின்றது. இந்த ஆன்மாவையும் உடலையும் இணைத்து கொண்டுள்ளது உயிர் சக்தியாகும். இவ்வுயிர் சக்தி புறப்பட்டு தேக கரணங்களில் புலன் வழி இன்ப துன்பானுபவங்களை அடைகின்றதாம். இப்படி புறச்சார்பு கொண்டு உழலுகின்ற உயிர் சக்தியை அகம்சார செலுத்தி சலிப்பற நின்றால் ஆன்ம தொடர்பும் உண்மை இன்பமும் பெருகும். இப்படி புறச்சார்பு கொண்டு உழலுகின்ற உயிர் சக்தியை அகம்சார செலுத்தி சலிப்பற நின்றால் ஆன்ம தொடர்பும் உண்மை இன்பமும் பெருகும். உன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் ஆன்மாவை பற்ற பற்ற ஆனந்தமாகும் என்கின்றார். கடவுள் ஜோதி அணுவை சூழ, கடவுள் ஜோதி அணுவை சூழ இந்த ஆன்ம சக்தி சுழற்சி எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பது. இதுதான் பிரணவச் சூழல் எனப்படுவது. ஆன்மாவே ஓம் ஆகும், ஒரு சொல்லாகும். ஆங்கிலத்தில் சோலாகும், SOUL soul ஆகும். இதுவே மூலமந்திரமாய் உள்ளதாய் இந்த உணர்வே தன் வண்ணமாக கொண்டிருப்போர் பிரணவ தேகிகள் ஆவர். இதுவே உண்மையான சுகதேகம், இன்ப வடிவம் எல்லாம். கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி பாடிய அருணகிரிநாதர் பெற்றது இந்த சுக வடிவமே ஆகும். துகளில் சாயுட்சி கதியை ஈரற்ற சொல் சுகஸ்வரூபத்தையுற்று அடைவேனோ. துகளில் சாயுச்சிய கதியை ஈரற்ற சொல் சுகஸ்வரூபத்தை உற்று அடைவேனோ என்றார். ஈறு அற்ற சொல், அதாவது முடிவில்லாது என்றென்றும் இயங்கிக் கொண்டே இருக்கும் ஓம் என்னும் பிரணவமே ஆகும். இது அருள் இன்ப வடிவமாகவும் விளங்குகின்றதாம்.
பறவை இனத்தில் பசுங்கிளி பொன்மையில் பச்சை வண்ணம் கொண்டதாய் அழகுடையதாய் சொன்னதை பயின்று அப்படியே திருப்பிச் சொல்லுவதாய் இருக்கும். சில குண விசேடங்களால் இது ஆன்ம கடவுள் தன்மையை குறிக்க வந்ததென கொண்டு சுகம் என்ற சொல்லால் சுட்டப்படுகின்றது. இந்த சுகவண்ண கிளியை பச்சை வண்ண அருள் அன்னையின் கரத்திலே கொடுத்து விளங்கச் செய்து உள்ளனர் பக்த ஞானியர்கள். மூன்றாவதாக வான் வடிவம் கூறப்படுகின்றது. இது ஞானதேகமாக உள்ளதாம். அறிவினால் மட்டும் அறியப்படுவது, அறிவினால் மட்டும் அறியப்படுவது அருவமானதுமாம். சுத்த வடிவம் தூல கண்களுக்கு புலனாவதால் உருவம் என்றும், சுகவடிவம் புற புலன் ஆகாமல் சூக்குமமாய் அறியப்படுவது கனவில் தோன்றுவது ஆதலின் அருவுருவம் என்றும், ஞான வடிவம் இந்திரிய கரணங்களுக்கு புலனாகாது அறிவு உணர்வில் மட்டும் தோன்றி அனுபவப்படுவதால் அருவம் என்றும் கூறப்படுவனவாம். இந்த திரிதேக சித்தியும் திருவருளால் வழங்கி அருட்கோயிலின் நடுபீடத்தில் வீற்றிருக்கச் செய்து திருமுடியும் சூட்டிவிட்டாராம் இவர். அருட்பட்டம் கட்டப்பட்டு விட்டதால் ஆண்டவருடைய அருள் ஆட்சியும் ஐந்தொழில் நிர்வாகமும் இவருக்கே வழங்கப்பட்டு விட்டதாம். நம் அருட்பெரும்பதி பிறரைப் போன்று தன்னாட்சி பொறுப்பை மகனிடம் கொடுத்துவிட்டு தொல்லை விட்டது என்று ஒதுங்கி போய்விடுகின்றவர் அல்லர். பண்ணுகின்ற தொழிலனைத்தும் செய்திடவே பணித்து பண்புற என் அகம்புறமும் விளங்குகின்ற பதியே என போற்றப்படுகின்றார். திருவருட்செங்கோல் என்றென்றும் நன்று விளங்க வேண்டி நம் பதியே அகத்தும் புறத்தும் இருந்து உதவுகின்றாராம். பின்னர் நம் ஜோதிபதி அமுத ஒளியாய் திகழ்கின்றாராம். இன்ப ஜோதியாக இருக்கும் பதியை சுத்த மனத்தால் எண்ணினாலே போதுமாம். அமுதம் உட்பெருகி உள்ளமெல்லாம் தித்திக்குமாம். சந்திரனில் அமுத சக்தி உள்ளதாம். அதனால் அது மதி எனப்படுகின்றது.
சந்திரிகை அதாவது மதியின் நிலவு ஒளியை உட்கொண்டு சகோரம் என்னும் பறவை வாழ்வதாம். அதுபோல் அருண்மதி அமுதம் உண்டு வாழச் செய்கின்றவர் நம் பதியாவார். இவரைத்தான் மின்னுகின்ற மணிமன்றில் கண்டு நின்று போற்றி அருள் ஒளி பெறப்படுகின்றது இந்த திரு அருட்பாவின் துணையால். அடுத்து பாடல் எண் 62. திருச்சிற்றம்பலம். நன்மையெல்லாம் தீமையென குறித்தோ குறைத்தோடி திரியும். நன்மையெல்லாம் தீமையென குறைத்தோடி திரியும். நாய்க்குளத்தில் கடையான நாயடியே நியற்றும். நாய்க்குளத்தில் கடையான நாயடியே நியற்றும். புண்மையெல்லாம் பெருமையென பொறுத்தருளி புலையேன். புண்மையெல்லாம் பெருமையென பொறுத்தருளி புலையேன். பொய்யுரையை மெய்யுரையாக புரிந்து மகிழ்ந்தருளி. புண்மையெல்லாம் பெருமையென பொறுத்தருளி புலையேன். பொய்யுரையை மெய்யுரையாக புரிந்து மகிழ்ந்தருளி. தன்மையெல்லாம் உடைய பெரும் தவிசு ஏற்றி முடியும் தரித்தருளே ஐந்தொழில் செய் சதுரளித்த பதியே. தன்மையெல்லாம் உடைய பெரும் தவிசேற்றி முடியும் தரித்தருளே ஐந்தொழில் செய் சதுரளித்த பதியே. இன்மையெல்லாம் தவிந்தடியார் இன்புற பொதுவில் இலங்கு நடத்தரசே என் இசையுமணிந்தருளே. இன்மையெல்லாம் தவிந்தடியார் இன்பமுற பொதுவில் இலங்கு நடத்தரசே என் இசையும் அணிந்தருளே.
அருள் விளக்க உரை. தான் என்ற அகங்காரம் ஒழிந்தால்தான் பணிவு உண்டாகும். ஆகையால் கடவுட் சந்நிதியில் தாழ்ந்து முறையிட்டு கொள்ளுவது பொருத்தமானதாகும். அப்படி உண்மையான பணிவு உண்டாகாமல் மக்கள் முன்னிலையில் தன்னை குறைத்து கூறிக்கொள்ளுவதும் நடிப்பதும் பொருந்தாது. உள்ளொளியை பெறாது அதுகொண்டு உண்மையை அறியாது பிறர் ஒன்று சொல்ல அதனை மறுப்பதும் நன்மையை தீமையென்றும் தீமையை நன்மை என்றும் வீண்வாதம் புரிந்து கொண்டிருப்பதும் எவ்வளவு தாழ்வான செயல். நம் வள்ளல் பிரானே தன்னை தாழ்த்தி கொண்டு நாய்குலத்தில் கடையேன் என்று கூறிக்கொள்ளுவாரானால் நாமெல்லாம் கடையலில் கடையரிற் கடையராய் இருக்கும் இயல்பறிந்து நிற்கும்போது எப்படி தாழ்த்தி கொள்ளுவதென்றே தெரியவில்லை. அடிகளாரது வாழ்வில் எதுவும் புண்மை நிகழ்ச்சி அற்பச் செயல் நடந்ததாக காணோம். அவர் தமது புண்மையை பொறுத்தருளி பொய்யை மெய்யாக கொண்டு திருவருள் பாலித்தார் என்கின்றார். நாமோ புண்மைகளே நிறைந்தவர்களாய் பொய்மையே உருவானவர்களாய் அலைந்து கொண்டிருக்கின்றோம். நம்பதி நமக்கும் அருள் செய்திடுவாரா? நமது நிறை புண்மையையும் பொய்மையும் பொறுத்து மாற்றி குணமாக கொண்டு அருள் அளித்து மகிழ்வு செய்வாரா? அப்படி செய்வார் என்றுதான் திருவருளால் உணர்த்தப்படுகின்றோம். அவரது அருளின் பெருமை யாரே அறிவர். நமது அருட்ஜோதி ஆண்டவர் நம் அடிகளாரை நல்ல தன்மைகள் எல்லாம் குடிகொண்ட அருட்பீடத்தில் ஏற்றி வைத்து திருமுடியும் சூட்டிவிட்டார். அருள் பட்டம் கட்டி வைத்து ஆக்கலாதி அருள் ஐந்தொழிலும் செய்யும் பெருமையையும் வழங்கிவிட்டார். இந்த அருட்பெரும்பதியின் பெருமைதான் என்னே. சதுர் சதுர் என்றால் பெருமைப்பாடு. இன்மை இன்மை என்றால் இல்லா குறை, வறுமை. அருள் உடையாரே எல்லாம் உடையவராவார். அது இருந்தால் இன்மை என்பதற்கே இடம் இல்லை. வேண்டிய எல்லாம் வேண்டியாங்கு வழங்குவிக்கும் நம் பதி அருள்.
பொருள் மட்டும் பெற்றிருந்தால் போதாது ஒருவர்க்கு. நோய் நொடியற்று புறப்பகையும் அகப்பகையும் இல்லாது மற்ற தாழ்மையெல்லாம் தவிர்த்து முடிவில் இறப்பை கூட விலக்கிவிட்டு சுகபூரண பெருவாழ்வில் விளங்க வேண்டுமானால் திருவருள் ஒன்றுதானே முக்கிய தேவையாயிருக்கின்றது. அந்த பேரருளை வழங்குவித்தல் பொருட்டே திருப்பொதுவில் அருள் நடனம் புரிந்து கொண்டிருக்கின்றார் நம் பதி. அவர்க்கே நம் வள்ளல் இந்த அருள் விளக்க பாமாலையை பாடி அணிவிக்கின்றார். அருளை வேண்டிக் கொள்ளுகின்றார். அவரும் அப்படியே அருளை வழங்கிக் கொண்டே இருக்கின்றார். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.